ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாமா பூ பறிக்கிறாங்க. இவர் பூ பறிக்கலைன்னா இந்த பூவெல்லாம் பொறிக்கிறதுக்கே டைம் இருக்காதுங்க. எனக்கு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு பாப்பாவை காலேஜ் அனுப்பிட்டு இந்த பூ வந்து பொறித்து கட்டி வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்காதுங்க. நான் வந்து காலையில் சாமிக்கு மட்டும் பூ பறிச்சுட்டு போயிடுவேன். காலையில் வேலைக்கு போகிறங்காட்டி இவர் வந்து பூ பறித்து கொடுத்துருவாருங்க. பாருங்கள், கால காலையில் பூ பறிக்கிறது தாங்க இவங்க இவங்களுக்கு வேலை. பேப்பர் படிச்சுட்டு பூ பறித்து கொடுத்துருவாருங்க. ஹாய் சொல்லு மாமா. இந்த ஜாதி மல்லியெல்லாம் சாயந்தரமே பொறுக்கி கட்டிடலாங்க. ஆனால் நாங்கள் வேலையிலேருந்து வர்றதுக்கு ஆறரை மணி ஆயிருங்க. இருட்டு கட்டிக்கும். அதனால் வந்து பொறிக்க முடியாதுங்க இந்த பூவெல்லாம். அதனால் இப்போ காலையில் எழுந்திரிச்சி பொறிச்சு கொடுப்பாருங்க. அடுத்தது கனகாமரம் பூ பொறிக்க வந்துட்டாருங்க. ரோஸ் பொறிக்க வந்துட்டாருங்க. ஆமாம், எல்லா பூவும் பொறிச்சாச்சுங்க. இப்போ போய் கட்டிடலாங்க.